நல்லூர் ஆலயத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், அனாமதேய தொலைபேசி அறிவிப்பால் சோதனை. நாளைய ஹர்த்தாலுக்கு சகலரும் பூரண ஒத்துழைப்பு வழங்குங்கள், யாழ் மாநகர மேயர் வேண்டுகோள். ஜனாதிபதி வேட்பாளராக மீண்டும் போட்டியிடுவேன், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கூற்று. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை நாளை சந்திக்கின்றார் டொனால்டு ட்ரம்ப். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வருடாந்த மகோற்சவம் இடம்பெற்று வரும் நிலையில் ஆலயத்தில் வெடிகுண்டு இருக்கின்றது என அனாமதேய தொலைபேசி அறிவிப்பு வந்ததால் நேற்று தினம் அங்கு சிறிது நேரம் சோதனை நடவடிக்கை இடம்பெற்றது. காலையில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசேட அதிரடிப்படையினர் சகிதம் சோதனையில் ஈடுபட்டு எந்தவிதமான ஆபத்தையும் ஏற்படுத்தும் வெடிபொருளும் இல்லை என உறுதி செய்துள்ளனர். சோதனைகளை தொடர்ந்து எந்தவித தடைகளுமின்றி வழமை போன்று நேற்றைய தினம் உற்சவம் சிறப்பாக இடம்பெற்றது.
வணக்கம். நல்லூர் உற்சவம் சம்பந்தமாக நல்லூர் உற்சவம் ஆரம்பிக்க முதலே ஆலயத்தின் புனிதம், மகிமை, பக்தி பூர்வம், நேர்த்தியான வழிகாட்டல் போன்ற விடயங்கள் கருதி மேற்கொள்ளும் விடயங்கள் தொடர்பில் சில மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அல்லது விரும்பத்தகாத வசனங்களை பயன்படுத்தி இருந்தாலும் பலரின் மனதை புண்படுத்தி இருந்தது. எனவே நல்லூர் கந்தனின் அருளால் 19 நாள் திருவிழா மிகச் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. எனவே இன்று காலை கூட ஓர் விசமியின் அனாமதேய அழைப்பால் ஆலய சுற்றாடலில் ஒரு பெரும் நெருக்கடி எதிர்கொள்ளப்பட்டது. இந்த நெருக்கடிகள் ஆலய மகோற்சவம் ஆரம்பிக்க முதல் மேற்கொண்ட சில பாதுகாப்பு ஏற்பாடுகள், அங்கப்பிரதிஷ்டை மேற்கொள்ளும் பக்தர்களின் புனிதம் பாதுகாப்பு கருதி ஆலய சூழலில் பரவும் மணலை பெறுவதிலிருந்து உற்சவம் ஆரம்பித்த நாள் முழுவதும் நாம் மிகவும் கவனமாகவும் சமய ஆசாரப்படியும் மிக அமைதியாகவும் ஆலய நிர்வாகத்தின் பூரண ஒத்துழைப்புடன் மேற்கொண்டு வருகின்றோம். இனியும் மேற்கொள்வோம். இதே நேரம் ஆலய தரிசனத்துக்கு வரும் பக்தர்கள் பக்தி பூர்வத்தை மட்டும் பேணுவதோடு இனிவரும் நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடும் திருவிழாக்கள் என்பதால் அடியவர்கள் தங்க ஆபரணங்களை அணிந்து வருவதை தவிர்த்து உங்கள் உடைமைகள் மற்றும் பாதுகாப்பில் நீங்களே பொறுப்பு கூற வேண்டிய பொறுப்பு கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த எங்களுடைய நல்லூர் திருவிழா தொடங்கி இந்த இப்போ 19 நாள் ஒரு சிறப்பாக இந்த திருவிழா நடைபெற்று கொண்டு வர்ற இந்த நேரத்திலே அந்த சில சில நெருக்கடிகள், நான் ஏற்கனவே சொன்னது போல் சில நெருக்கடிகள் இருந்தும் எங்களால் முடிந்தளவு நாங்கள் இந்த திருவிழாவை வெகு சிறப்பாக நாங்கள் செய்து வருகின்றோம்.
முல்லைத்தீவில் இராணுவத்தால் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தமையை கண்டித்தும் அளவுக்கு அதிகமான இராணுவ பிரசன்னம், இராணுவ அடக்குமுறை என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நாளைய தினம் திங்கட்கிழமை வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள ஹர்த்தாலுக்கு அனைவரும் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என யாழ்ப்பாண மாநகர மேயர் திருமதி மதிவதனி விவேகானந்த ராஜா கேட்டுக் கொண்டுள்ளார். ஊடக சந்திப்பொன்றை நடாத்தி அவர் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியுள்ளார்.
வணக்கம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான பூரண கர்த்தாலுக்கான அழைப்பு. வடக்கு கிழக்கில் அதிகமாக இராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக 18ஆம் தேதி திங்கட்கிழமை வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்களில் பூரண கர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே மாநகர சபை முதல்வர் என்ற வகையில் இவ்வழைப்பினை ஏற்று எமது தமிழர் பிரதேசத்தில் இராணுவ அடக்குமுறைகள் முற்றாக அகற்றப்பட வேண்டும். தமிழர் காணிகளை ஆக்கிரமித்து இருக்கும் இராணுவம் உடனடியாக வெளியேறி தமிழர்களின் நிலங்களை உடன் கையளிக்க வேண்டும் எனவும், அண்மை காலத்தில் நடைபெற்ற முத்தையன்கட்டு தமிழ் இளைஞன் இராணுவத்தால் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டதையும் கண்டித்து பூரண கர்த்தாலை 18/8/2025 அன்று உணர்வுபூர்வமாக அனைத்து தமிழர்களும் இறுக்கமான முறையில் அனுசரித்து இராணுவ பிரசன்னம் தமிழர் பிரதேசங்களிலிருந்து முற்றாக அகல ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழரின் முக்கிய அடையாளமான யாழ் நகரமாக காணப்படும் யாழ் மாநகர சபையின் முதல்வர் என்ற வகையில் அனைவரையும் இந்த கர்த்தாலுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக அழைக்கின்றேன். நன்றி.
வணிக நிலங்கள் அப்படி ஏதாவது தொடர்பு கொண்டிருக்கீங்களா வர்த்தக சங்கங்களை?
நாங்கள் பொது அமைப்புகள் வணிகர் கழகங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கிறோம். துண்டு பிரசுரம் மூலமும் அழைப்புகள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மற்றது வணிகர் கழகங்கள் அப்படியானவைக்கு நாங்கள் எழுத்து மூல அறிக்கைகள் எல்லாம் கொடுத்து கொண்டு வரோம் கடிதங்கள்.
ஏதாவது பதில் கிடைச்சதா?
பதில் இனி நாங்கள் இப்போ கட்டால அனுஷ்டிக்கதான் தெரியும் எப்படி அவை இந்த பங்களிப்பு இருக்குமென்றதை இனி நாங்கள் அந்த கட்டாலாண்டு தான் பார்க்கலாம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரதான மாநகர முதல்வராக யாழ்ப்பாண நகர பகுதியில் இருக்கின்ற வர்த்தக சங்கங்களை ஏன் உங்களால் கட்டுப்படுத்தி இந்த அழைப்பு விடுக்க இயலாமல் இருக்கின்றது?
எடுத்திருக்கு.
அதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறோம்.
நாளைய தினம் திங்கட்கிழமை அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள ஹர்த்தாலுக்கு தங்களது முழுமையான ஆதரவினை வழங்குவதாக வவுனியா வடக்கு, தமிழ் தெற்கு மற்றும் செட்டிக்குளம் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் அறிவித்துள்ளனர். வடக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் இடம்பெற்ற சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் நாளை திங்கட்கிழமை ஹர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறித்த ஹர்த்தாலுக்கு தமது பூரண ஆதரவினை வழங்குவதாக வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் தவிசாளர் பாவினா பாலேந்திரன், செட்டிக்குளம் பிரதேச சபையின் தவிசாளர் தஜூதீன் முகமது இம்தியாஸ், வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தி கிருஷ்ணவேணி ஆகியோர் தமது முழுமையான ஆதரவினை தெரிவித்துள்ளனர். அத்துடன் தங்களது பிரதேசத்தில் வசிக்கும் வர்த்தகர்கள் மற்றும் ஏனைய தரப்புகளும் குறித்த ஹர்த்தாலுக்கான ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். பாலகிருஷ்ணன் பாலேந்திரன், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையினுடைய தவிசாளர். 18/8/2025 ஆண்டு இடம்பெற இருக்கின்ற பூரண கடையடைப்பிற்காக நாங்கள் எங்களுடைய சம்மதத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கின்ற இராணுவ முகாம்கள் அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த இராணுவ முகாம்களை எங்களுடைய பிரதேச சபைகளில் குறைப்பதற்காக வேண்டி அவர்களுடைய செயற்பாடுகள் மிகவும் கவலை அளிக்கின்ற வகையிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டுமாக இருந்தால் அவர்களை எங்களுடைய பகுதிகளிலிருந்து நாங்கள் முற்றுமுழுதாக விலக்கச் சொல்லவில்லை. அனைத்து இடங்களுக்கும் அவர்களை பகிர்ந்தளித்து, நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட யுத்தம் நிறைவடைந்து 16 வருடங்கள் நிறைவடைந்த பின்பும் அந்த இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அந்த அதிகரிப்புகளினால் எங்களுடைய பகுதிகளிலே வாழுகின்ற எங்களுடைய மக்களினுடைய வாழ்வாதாரங்களுக்கு மிகவும் பாதிப்பான செயற்பாடுகளை அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான செயற்பாடுகளின் மூலம் எங்களுடைய மக்களினுடைய வாழ்வாதாரங்கள் மிகவும் குறைவடைந்து கொண்டு செல்லுகின்றது. எனவே நான் 18ஆம் தேதி இடம்பெற இருக்கின்ற கடையடைப்பிற்கு எங்களுடைய தமிழ் பிரதேச சபையினை அண்டிய அனைத்து உறவுகளும் இதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
வவுனியா மாநகரில் பல்வேறு தேவைகள் இருந்தும் ஆதன வரியை 8 வீதமாக குறைத்துள்ளதாக முதல்வர் சுகாண்டிபன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நேற்று தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சபையால் அறவிடப்பட்டு வந்திருக்கின்ற வரியானது அரைவாசியாக்கப்படுவதற்குரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு, நீங்கள் அதாவது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த வரியினுடைய பெறுமதியினுடைய அரைவாசியாக வரும் வரைக்கும், அதாவது 15% 8% குறைக்கும் வரைக்கும் ஆன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தற்பொழுது அது அந்த உரிய நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தினூடாக எங்களுடைய மாநகரத்தில் அந்த வரி குறைப்பு சம்பந்தமான தெளிவுபடுத்தலை என்னுடைய மாநகர மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது என்னுடைய ஒரு பொறுப்பும் ஒரு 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 தார்மீக பொறுப்பு. அந்த வகையில் இந்த வரியானது நாங்கள் 8 வீதமாக, அதை விட இன்னும் எங்களால் குறைக்க முடியும். ஆனால் 8 வீதமாக குறைத்ததற்கான எங்கள் தரப்பினுடைய நியாயப்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. இந்த உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு முதல் உள்ளூராட்சி மன்றங்களில் பணிபுரிகின்ற சகல பணியாளர்களுக்குமான சம்பளத்தினுடைய, அதாவது அவருடைய சம்பளத்தினுடைய மாதாந்த சம்பளத்தினுடைய 40% பெறுமதியை மாநகர சபை வழங்க வேண்டும் என்பது அது சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் ஒரு ஊழியருக்குரிய, அதாவது எங்களிடம் பணிபுரிகின்ற நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற எங்களுடைய மொத்த ஆளணி 331 பேரை கொண்ட ஒரு ஆளணியை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அது இன்னும் முற்றுமுழுதாக நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் தற்போது இருக்கின்ற அந்த அரைவாசியான அந்த எங்களுடைய ஊழியர்களுக்கும் நாங்கள் அவர்களுடைய சம்பளத்தினுடைய 40% நாங்கள் வழங்க வேண்டும். 40% நாங்கள் வழங்குகிற பொழுது ஒரு பாரிய ஒரு சம்பளத்திற்கான ஒரு செலவு எங்களிடமிருந்து செல்கிறது. இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், எங்களுடைய மாநகர சபை நகர சபையாக இருந்து தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி தரம் உயர்த்தப்பட்டிருந்தாலும் எங்களுடைய பல கிராமங்கள் இன்றும் கிரவல் வீதிகளாகவும் குன்றும் குழியுமாகவும் ஒரு ஒழுங்கான ஒரு வடிகால் அமைப்பு இல்லாமலும் இருக்கிறது. அந்த வகையில் இந்த எங்களுடைய இந்த உள்ளூர் வீதிகள், அதாவது இந்த ஒரு நாங்கள் ஒரு தார் வீதி நாங்கள் புதிதாக போட வேண்டுமாக இருந்தால் அண்ணளவாக 10 மில்லியன் ரூபாய் எங்களுக்கு நிச்சயமாக வேண்டும் 1 கிலோமீட்டர் தார் வீதிக்கு. அதே போல 1 கிலோமீட்டர் காப்பெட் வீதி நாங்கள் நகர், அதாவது எங்களுடைய மத்திய நகர் பகுதியில் நாங்கள் போட வேண்டுமாக இருந்தால் காப்பெட் வீதிக்கு அண்ணளவாக 20 மில்லியன் வரைக்கும் எங்களுக்கு செலவாக இருக்கிறது. அதே போன்று 1 கிலோமீட்டர் வடிகால், எங்களுடைய வடிகால்கள் நாங்கள் சீராக அமைக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் 40 மில்லியன் ரூபாய் வரை செலவழிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆகவே இப்படியான பல தேவைகள் எங்களிடம் இருக்கிறது. அதோடு நாங்கள் எங்களுடைய வீதி விளக்குகளை நாங்கள் புனரமைக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய அலுவலகத்தினுடைய, எங்களுடைய மாநகர சபையினுடைய கட்டிடங்களாக இருக்கட்டும், மாநகர சபையினுடைய சொத்துக்களை நாங்கள் பராமரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுடைய மாநகர சபைக்குரிய அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படி எங்களுக்கு பல தேவைகள் இருக்கிறபடியால் நாங்கள் இதனை அரைவாசியாக குறைத்திருக்கின்றோம். நாங்கள் இந்த வரியை அரைவாசியாக, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அரைவாசியாக குறைத்திருக்கிறோம். ஆனால் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் இந்த 8% என்பதை விட 5% என்று சொன்னவன் நான் என்பதனையும் இதில் நான் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நாங்கள் 5% நாங்கள் குறைப்போமாக இருந்தால் எங்களுடைய மாநகர சபையினுடைய இந்த 4 ஆண்டுகளுக்குள் இந்த வரி, அதாவது சம்பளம் வந்து 40% இருக்கிற இந்த ஆண்டுக்கான சம்பளம் 2028ஆம் ஆண்டு 100% எங்களுடைய பணியாளர்களுக்கு நாங்கள் 100% சம்பளத்தை வழங்க வேண்டிய ஒரு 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 கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதை நிச்சயமாக நாங்கள் ஒரு தனி நிறுவனம் போன்று நடத்த வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அதையும் நாங்கள் தயார்படுத்த வேண்டும் என்ற ஒரு தூர நோக்கோடு தான் இந்த வரி வீதம் 8% குறைக்கப்பட்டு அரைவாசியாக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நாங்கள் எங்களுடைய மாநகர மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் கார்த்திகை உற்சவம் நேற்று தினம் வெகு சிறப்பாக இடம்பெற்றது.
Yeah, take your phone away because it's gonna get a bit.
யாழ் வணிக கழக நிர்வாகிகளுக்கும் யாழ் மாநகர சபை முதல்வர் தலைமையிலான உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு யாழ் வணிகர் கழக அலுவலகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண நகர அபிவிருத்தி மற்றும் நகரத்தில் வர்த்தகர்கள் எதிர்நோக்கும் 15 முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடல் நடைபெற்றது. இதன்போது நிரந்தர வர்த்தகர்களுக்கு இடையூறாக செயற்படும் அங்காடி கடைகளை நகரத்திலிருந்து முற்றாக தடை செய்தல், நகரத்தின் மத்தியில் அமைந்துள்ள நவீன சந்தைக்கடை தொகுதிகளை முற்றாக புனரமைப்பு செய்து போதியளவு மலசலகூடங்கள் உட்பட அனைத்தும் அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்த ஆவண செய்தல் என பல்வேறு விடயங்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க யாழ் மாநகர சபை முதல்வரிடம் கோரிக்கை விடப்பட்டது.
நீண்ட காலமாக பல பிரச்சனைகள், பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்று வர்த்தகர்கள் மத்தியிலே பெரிய ஒரு ஆதங்கங்கள் இருந்தது. அது சம்பந்தமான சில கருத்துக்களும் இங்கே தெரிவிக்கப்பட்டது. ஆகையால் அதை எல்லாத்தையும் மாநகர சபை கௌரவ முதல்வரும் கௌரவ பிரதி முதல்வர் மற்றும் கௌரவ உறுப்பினர்கள் அத்தனை பேரும் தாங்கள் வந்து இதை விரைவாக செயற்படுத்தி தருவதாக எங்களுக்கு உறுதிமொழி அளித்திருந்தார்கள். பழைய முந்தின காலத்திலே இருந்தது போன்றது இல்லாமல் இப்போ வந்திருக்கின்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் தாங்கள் இந்த நாங்கள் கொடுத்த அவ்வளவு கோரிக்கைகளும் நியாயமானது என்று அவர்கள் கருதுவதால் இந்த நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் தாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றி தருவோம். இதுக்கு வர்த்தக சங்கத்தின் ஒத்துழைப்பையும் அவர்கள் கோரியிருந்தார்கள். அதே வேளைகளிலே வந்திருக்கின்ற உறுப்பினர்கள் பல பேர் இதை தாங்கள் எப்படியும் இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்திலும் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அந்த வகையிலே இன்றைய கலந்துரையாடல் ஒரு ஆக்கபூர்வமாக இருந்ததாக நாங்கள் கருதுகிறோம். இது இந்த செயற்பாடுகள் தொடர்பாக இன்னும் ஒரு 4 மாதங்களின் பின்பு நாங்கள் கூடி இது இந்த தீர்மானங்கள் அல்லது இந்த கோரிக்கைகள் தொடர்பாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது, மேலும் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருப்ப இருந்தால் அது சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுப்பது தொடர்பாக எல்லாம் விரிவாக கலந்துரையாடி இருக்கிறோம். ஆகையால் 4 மாதங்களுக்கு பின்பு திரும்பவும் சந்தித்து இது இந்த செயற்பாடுகள் தொடர்பாக ஆராய இருக்கிறோம். ஆனால் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இதை விரைவாக தாங்கள் செயற்படுத்தி தருவதாக சொல்லியிருந்தார்கள். இந்த 15 விடயங்களும் உண்மையின்படி டவுனுக்கு தேவையான ஒரு விடயங்கள். ஆகையால் இந்த விடயங்கள் அவர்களுக்கு எல்லோருக்கும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அதை அவர்கள் செயற்படுத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். புதிய இந்த சபைக்கு எங்களாலான பூரண ஒத்துழைப்பு வழங்குறதுக்கும் நாங்கள் ஆயத்தம்.
பிரதேச சபையின் அனுமதியில்லாமல் யாழ் கந்தரோடையில் அமைக்கப்படும் பௌத்த மத்திய நிலையத்தை வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் நேற்று தினம் சென்று பார்வையிட்டிருந்தார். இதன்போது தவிசாளருடன் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர்களும் சென்றிருந்தனர்.
கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் என்ற பெயரில் இராணுவ முகாமுக்கு அருகாமையில் சட்டவிரோதமாக கட்டப்படுகின்ற கட்டிடம் தொடர்பில் எங்களுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்றைய தினம் அதை பார்வையிட்டிருக்கிறோம். இந்த கட்டுமானத்தை நிறுத்துமாறு ஒட்டப்பட்ட பிரசுரம் அகற்றப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் எங்களுடைய உறுப்பினர்களுடன் இணைந்து இந்த பௌத்த மத்திய நிலையம் என்ற பெயரில் அமைக்கப்படுகின்ற கட்டுமானத்தை பார்வையிட்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் இங்கே பிக்கு ஒருவர் இதனை கட்டுவதாக அறிந்திருக்கிறோம். எதிர்காலத்தில் பௌத்த சின்னங்களை அல்லது விகாரைகளை இந்த இடத்தில் அமைப்பதற்கான ஏற்பாடுகளும் இருப்பதாக அறிகிறேன். அதனால் இதனை உடனடியாக நிறுத்துமாறு கோரியிருக்கிறோம். அதற்கு அடுத்த நடவடிக்கைகள் சம்பந்தமாக எங்களுடைய சபை உறுப்பினர்களுடன் ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்ல உள்ளோம்.
மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுமாயின் அப்போது தாமே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணிக்கும் சிறுபான்மை பங்காளி கட்சிகள் தலைவர்களுக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம், வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், ரவு ஹக்கீம் மற்றும் ரிஷாத் பதியுதீன் ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டணியின் எதிர்கால அரசியல் திட்டங்கள் தொடர்பில் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. இதன்படி மீண்டும் ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்னர் பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்க வேண்டும் என கூறி பங்காளி கட்சிகளின் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் நிலவுவதாக கூறப்படும் முறுகல்கள் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். இதன்போது கருத்துரைத்த சஜித் பிரேமதாச, பரந்துபட்ட கூட்டணி அமைக்கப்பட்டாலும் அது நம்முடைய எதிர்க்கட்சி கூட்டணியுடன் இணைந்ததாக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அத்துடன் மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுமாயின் அப்போதும் தாமே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடனான சந்திப்பை அடுத்து நாளைய தினம் திங்கட்கிழமை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சந்திக்கவுள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், அலாஸ்காவில் நிகழ்ந்த சந்திப்பு சிறப்பானது, வெற்றிகரமானது. ரஷ்ய ஜனாதிபதி புடினுடனான சந்திப்பு மிகவும் சிறப்பாக இருந்தது. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மிகுந்த மதிப்புக்குரிய நேட்டோ பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய தலைவர்களுடன் நேற்று தினம் இரவு தொலைபேசியில் பேசினேன். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான கொடூரமான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வழி நேரடியாக அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதுதான் என்று அனைவராலும் தீர்மானிக்கப்பட்டது. இது போரை முடிவுக்கு கொண்டு வரும் வெறும் போர் நிறுத்த ஒப்பந்தமல்ல. அவ்வாறு ஒன்று நடந்தால் அது நிலைக்காது. ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாளைய தினம் திங்கட்கிழமை மதியம் வெள்ளை மாளிகைக்கு வருவார். அனைத்தும் சரியாக நடந்தால் நாங்கள் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் ஒரு சந்திப்புக்கு திட்டமிடுவோம். இது நிகழ்ந்தால் பல லட்சக்கணக்கான மக்களின் உயிர்கள் காப்பாற்றப்படும் என தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் பெய்த திடீர் அடைமழை காரணமாக 13 குழந்தைகள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஹைபர் பக்துன்வா மாகாண பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் பைசி குறிப்பிடுகையில், ஹைபர் பக்துன்வா மாகாணத்தின் பஜோர், புனேர், ஸ்வாட், மனோக்ரா, ஷாங்லா, டோர்கல், படாகிரா மாவட்டங்களில் கடந்த 48 மணி நேரத்தில் மிக அதிக கனமழை பெய்தது.
மேகவெடிப்புகளால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி 307 பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் 279 பேர் ஆண்கள், 15 பேர் பெண்கள், 13 பேர் குழந்தைகள், 23 பேர் காயமடைந்துள்ளனர். புனேர் நகரம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இங்கு 184 பேர் உயிரிழந்துள்ளனர். ஷாங்லாவில் 36 பேரும், மன்சேராவில் 23 பேரும், ஸ்வாட்டில் 22 பேரும், பஜோரில் 21 பேரும், பட்டாகிராவில் 15 பேருமாக உயிரிழந்துள்ளனர். அபோட்டாபாத்தில் ஒரு குழந்தை நீரில் மூழ்கி இறந்துள்ளது. இதுவரை 74 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இவற்றில் 11 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் வேகமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஹைபர் பக்துன்வா முதல்வர் அலி அமீன் ஹாந்தாபூரின் உத்தரவின் பேரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தீவிரப்படுத்துமாறு முதல்வர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். வானிலை முன்னெச்சரிக்கை தகவலை அறிந்து முடிவுகளை எடுக்குமாறு சுற்றுலா பயணிகள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மழை வெள்ளத்தால் பலர் காணாமல் போயுள்ளனர். எனவே உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை உயரக்கூடும் என தெரிவித்துள்ளனர்.